ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் நாற்பதாவது வசனம், கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார், அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்குடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு சொல்கிறாரு, நான் உனக்கு உதவி செய்வேன். உதவி செய்கிறது மாத்திரமல்ல, உன்னை விடுவிப்பேன். விடுவிக்கிறது மாத்திரமல்ல, துன்மார்க்கனுடைய கைகளுக்கு உன்னை தப்புவிப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் ஒரு உதவியை ஒரு மனுஷனுக்கு செய்கிறாருன்னு சொன்னால், என் அன்பு தேவப்பிள்ளை துன்மார்க்கனை பக்கத்தில் வச்சிருக்க மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் ஒரு மனுஷனை விடுவிக்கிறாருன்னு சொன்னால் துன்மார்க்கனை சத்ருவும் பக்கத்தில் வச்சிருக்கவே மாட்டார். கர்த்தர் வெளியே துரத்தி விட்டுட்டு உதவி செய்கிறதையும் கர்த்தர் உன்னை விடுவிக்கிறதும் அவன் பார்க்கும்படியாக, பார்த்து வெட்கப்படும்படியாக தான் கர்த்தர் செய்வார். ஆகையால் என் அன்பு தேவப்பிள்ளை, கர்த்தர் நம்முடைய சகாயராக இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார், நம்மை விடுவிக்கிறார் இருக்கிறார். ஆகையால் என் அன்பு தேவப்பிள்ளை, துன்மார்க்கிலிருந்து விலக்கி நம்மை ஆண்டவர் அருமையாக ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வருகிறார். அந்த தேவனுக்கு நாம் நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம். நமக்கு உதவியும் நமக்கு ரட்சிப்பும் விடுதலையும் சகல விதமான ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. பயப்பட வேண்டாம், எதை குறித்தும் கலங்க வேண்டாம். கர்த்தரே சகாயர். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர், நன்றியோடு துதிக்கிற நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு உதவி செய்து ஆண்டவரே எங்களை விடுவித்து எல்லா ஆண்டவரே துன்மார்க்குடைய கைக்கு எங்களை தப்புவித்ததற்காக ஸ்தோத்திரம். தப்புவிக்கிறவர் நீர் அப்பா, தப்புவித்து நடத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கர்த்தர் நடத்தும்படியாக செபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நாளை பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக செபிக்கிற அந்த மாதத்துடைய தேவைகள் அநேகம் உண்டாப்பா. எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் ஆண்டவரை சந்திக்க முடியாது, உதவி செய்ய முடியாது. எல்லா ஆண்டவரை தீங்குகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ள முடியாது, துன்மார்க்குடைய கைக்கு விலக்கி காத்துக்கொள்ள முடியாது செபிக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.